ஆண்டவன் தரிசனமே மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே. ஆண்டவன் தரிசனமே மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே. தூண்டிடும் ஞான சுடரொளியாலே, தூண்டிடும் ஞான சுடர்வழியாலே, தூண்டிடும் ஞான சுடரொளியாலே, தூண்டிடும் ஞான சுடரொளியாலே மீண்டும் பிறவாமலும் தீரும் மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே. தத்துவவேதம் வித்தகர் பாதம், தத்துவ வேத வித்தகர் பாதம், தத்துவ வேத வித்தகர் பாதம் மீண்டும் பிறவாமனம் தோறும் மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே. ஆண்டவன் தரிசனமே மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே. அருமையான ஒளிப்பெருக்கி, நல்ல ஒளிப்பெருக்கி ஈஸ்வரியானே கல்லலா செவரக்கோட்டை, செவரக்கோட்டையை சேர்ந்த தேனிசை தென்றல் அருமையான ஒளிபெருக்கி.
அம்மா
நன்றினே. ஒளிபெருக்கி அதை விட அருமையான பக்க மேளங்கள். நாலு பேருமே நாலு பேர் தான்.
ஆ.
இப்படி ஏன்னா
எப்ப நாலு பேர் தான் ரசனையா இருக்குல்ல. ஆ.
நாலு இருந்தா தானே ரசனையா இருக்கு.
அப்புறம்
ஆள் இருக்கோ இல்லையோ மைக்கு செட்டு நம்மளை ஓயாம பாட
ஆ
நம்பர் ஒன்று.
சொல்லுது.
ஆ பாட சொல்லுது,
அதுல அன்னைக்கு ஒரு நிமிஷம் கூட தூங்கல. நம்ம கூட வரிசையா முழிக்கிறான்.
தூங்கல.
ஒரு நாள் முழிச்சாலும் எப்படி முழிக்கிறான் அப்படி பாரு.
அண்ணன் அவங்கள ரசிக்கிறார் நாடகத்தை.
ஆத்தாடி.
ஏன்னா கோவில் இல்லாத ஊரு சுடுகாட்டுக்கு சமம்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
கோவில் இருந்த பூமி தான் புண்ணிய ஸ்தலம். அதே மாதிரி திருநீர் எவன் ஒருத்தன் ஒரு கிராமத்துல எவன் ஒருத்தன் திருநீர் அணியலையோ அவனுக்கு திருவருள் கிடைக்காது.
நெத்தியில
கோவில் தான் ஒரு ஊருக்கு அடிப்படையான அடிப்படையான விஷயம். ஏன்னா பெரியவங்க சொல்லுவாங்க பெரியவங்க சொல்லுவாங்க முயல் தோண்டின பள்ளத்துல மரத்தை மரத்தை நடுறான் இருக்கேன், ஏன்னா அப்பதான் செடி நல்லா வளரும். பூனை தூங்குற இடத்துல தூங்க சொல்லியிருக்கேன்.
ஏன்
பூனை அமைதியான இடத்துல மட்டும்தான் தூங்கும்.
மற்ற இடத்துல தூங்காது.
சரி,
பறவை எந்த இடத்துல அதிகமா இருக்கோ அந்த இடத்துல கிணறு தோன்றான் இருக்கேன்.
என்ன விஷயம் இருக்கு?
ஏன்னா வெயில் வெயில் படுற இடத்துல பறவை தங்காது, குளிர்ச்சியான இடத்துல தான் இருக்கும்.
ஆமா.
அதனால அங்கதான் ஊத்து நிறைய இருக்கும்.
அப்ப பரவாயில்லையே.
புழு தொலைச்ச கனிய சாப்பிட சொல்லியிருக்கேன். ஏன்னா நச்சு கனியை வந்து புழு தொலைக்காது.
தொடக்காது தொடாது.
அதே மாதிரி பூச்சி உட்காந்துருக்க காளான விரும்பி சாப்பிட சொல்லியிருக்கேன். ஏன்னா அதே மாதிரி விஷ காளான் மேல பூச்சி உட்காராது. இப்படி எல்லாம் விஷயம் இருந்தாலும் நாரதர் தெரிவித்தபடி நாம் ஒரு வேடுவனாக உருமாறி வந்துள்ளோம்.
ஆ அப்புறம் என்ன?
இந்த வனத்தை பார்க்கும் பொழுது கண்ணிற்கும் கருத்திற்கும் விருத்திடும் கலைக்கூடமாக காட்சியில் இருக்கிறது. அடடா, என்ன அற்புதமான வனம்! இந்த வனத்தை மேலும் எப்படியெல்லாம் வர்ணிக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது கண்ணை நம்பாத அதுவே உன்னை ஏமாற்றும் பொய்யாக கூட இருக்கலாம் என்று. கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது. கண்ணை நம்பாதே. காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேட்டுருவில் கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே. கோவலர்கள் வேடமிட்டால் கல்லியரே போடவர்கள் கண்ணோடு போடவர்கள் சாத்தியமே. காத்திருந்த கள்வருக்கு கைவிலங்கு போட்டுவிடும் கண்ணுக்கு போடாத சத்தியமே. போடும் பொய்த்திரையை கிழித்துவிடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். போடும் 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 பொய்த்திரையை கிழித்துவிடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். கண்ணை நம்பாதே. ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சுவாமிகளே ருத்ராட்ச பூனைகளாய் வாழுறீங்க. ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் பூனைகளே ருத்ராட்ச பூனைகளே வாழுறீங்க. சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களை ஏமாற்றி கொண்டாட்டம் போடுறீங்க. உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை, பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை. உண்மை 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 எப்போதும் தூங்குவதும் இல்லை, பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை. கண்ணை நம்பாதே, உண்மை ஏமாற்றம். பொன்பொருளை கண்டவுடன் வழி மறந்துவிட்டு கண் மூடி போகிறவர் போகட்டுமே.
பொன்பொருளை கண்டவர்கள் கூடி போனவர்கள் கண்டோடு போனவர்கள் போகட்டுமே. என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே. நன்றி நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனமாகும். நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனம். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும், நீ காணும் தோட்டம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது. தெரிவித்தாரே நாரத மகாமுனிவர். இங்க வள்ளி திணைக்கொள்ளை காப்பதாக. இங்க வள்ளியோ வேறு புள்ளியோ இருப்பாங்க தெரியவில்லை. சத்தா
காலையில இருந்து சத்தமே எழுதுப்பா.
தரணி
வளமான குரல், இனிமையான சாரிதம், குயிலை போன்ற குரல்.
சொல்லிட்டியடா.
இந்த குரலுக்கு சொந்தக்காரி இந்த சோலைக்கு எப்படி வந்திருப்பாள் தெரியுமா?
எப்படி?
அப்படி வந்திருந்தால் இங்கே வேள்வி பிறந்திருக்குமா? இல்லை வேதம் பிறந்திருக்குமா?
ஆஹா,
இல்லை வேலவன் தான் இங்கே குடிகொண்டிருப்பானா?
அடடா,
இப்படி கற்பனைக்கும் எட்டாத இந்த சிங்கார சோலைக்குள்ளின் கால்கள் பட்டவுடன் என்னையும் அறியாமல் ஒரு புது பொலிவு ஏற்பட்டு விட்டது.
ஓ, எப்படி?
எப்படி?
எப்படி
கண்ணொரு பக்கம் நெஞ்சொரு பக்கமாக. கண்ணொரு பக்கம்
கண்ணருப.
கண்ணொரு கண்ணொரு பக்கம் நெஞ்சொரு பக்கம் பெண்ணோடு போராடுது. கல்லொரு பக்கம் தேனொரு பக்கம் உள்ளூர நீராடுது. கண்ணொரு பக்கம் நெஞ்சொரு பக்கம் பெண்ணோடு போராடுது. கல்லொரு பக்கம் தேனொரு பக்கம் உள்ளூர நீராடுது. ஆடும் பூவை கூடாமல் போனால், ஆடும் பூவை கூடாமல் போனால், ஆடும் பூவை கூடாமல் போனால் ஆசை தீராது. ஆசை வெள்ளம் போக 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 கேள்வி கேளாது. போடும் நேரம் பொல்லாத நெஞ்சில் போதை மாறாது, பொழுதும் போகாது. கண்ணொரு பக்கம் நெஞ்சொரு பக்கம் பெண்ணோடு போராடுது. கல்லொரு பக்கம் தேனொரு பக்கம் உள்ளூர நீராடுது.
காதல் தேவன் கல்யாண வீட்டில், காதல் நிலவு கல்யாண கூட்டி, காதல் தேவன் கல்யாண வீட்டில் கதவு மூடாது, கண்ணில் வாசல் காண காண வாசல் காண காண கண்கள் போதாது. சின்ன தோட்டம் செல்வென்ற காட்டில், சின்ன தோட்டம் செல்வென்ற காட்டில் திரையும் மூடாது, மூடக்கூடாது. கண்ணொரு பக்கம் நெஞ்சொரு பக்கம் பெண்ணோடு போராடுது. கல்லொரு பக்கம் தேனொரு பக்கம் உள்ளூர நீராடுது. லா, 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 லா. ஆ. வண்டுவை தலை கூந்தல் மதன பண்டாரவழி கெண்டே ஒத்த கண்ணால் கிளிமொழி வாய் கண்ணாக எப்படியெல்லாம் மதிக்க வேண்டும். நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ, மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ, வானினமும் மீனினமும் மயங்குகின்ற விழிதானோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ. புருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக, புருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக, பருவம் ஒரு தரமாக போர் கொடுக்க பிறந்தவளோ. குறுநகையில் வண்ணத்தில் குழுவிருந்த கன்னத்தில், குறுநகையில் வண்ணத்தில் குழுவிருந்த கன்னத்தில் தேன்சுவையை தான் கலந்து கொடுப்பதெல்லாம் இவள்தானோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உலவுகின்ற அழகு. பவளமென விரல் அகமும் பசுதலை போல் வளைக்கரமும் பவளத்தமிழ் அழகு வனுக்கிற அழகு தேன்கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ ஆழ்கடலில் சங்காக நீர்களுக்கு அமைந்தவளோ ஆழ்கடலில் சங்காக நீர்களுக்கு அமைந்தவளோ யாழிசையின் மொழியாக வாய்மொழிதான் அமைந்தவளோ நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ உலவுகின்ற அழகோ. செந்தழலில் ஒளி எடுத்து சந்தனத்தில் துளிர் கொடுத்து செந்தழலில் ஒளி எடுத்து சந்தனத்தில் ஒளி இழுத்து பொன் பதத்தில் வார்த்து வைத்த பெண் உணவை என்னவென்பேன். மணவாளை துணை இருக்க மச்சம் ஒன்று இருக்கே, மணவாளை துணை இருக்க மச்சம் ஒன்று இருக்க படைத்தவனின் திறமையெல்லாம் இவளை படைத்தவனின் திறமையெல்லாம் முழுமை பெற்ற அழகியன்பே. நிலவு ஒரு பெண்ணாகி உலகுகின்ற அழகோ நீ அழகென இடமாறி நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ. அலங்கார பூசணம், ஆடம்பர விக்கிரகம், பத்திரமாத்து பசுமண்ணால் உருக்கி எடுத்த அளவுள்ள சித்திர பதுமை, அன்னமும் வெக்கம் நன்னடை பயில் மாறன்கு, மதினான்கு முகம், கிளிநானு மொழி, இப்படி பிரம்மன் படைப்பில் எவ்வளவோ அழகு இருக்க இந்த இடத்தில் இவர் ஒரு அழகிய தமிழ் உலாவிக் கொண்டிருக்கும் அழகையெல்லாம் பார்க்கும் பொழுது மேலும் உங்களை பற்றி வர்ணிக்க வேண்டும் என்ற ஆவல் கூடிக்கொண்டே இருக்கிறே தவிர சற்றேனும் குறையவில்லை. இருந்தாலும் உங்களை பூமாலையில் ஒரு மல்லிகையாக இவளை பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் மேவின்றது.
உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது. பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் வேண்டது. உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது. சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும். சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும். கரும்போ கனியோ கவிதை சுவையோ, கரும்போ கனியோ கவிதை சுவையோ, விருந்தோ கொடுத்தால் விழுந்தால் மடியில், விருந்தோ கொடுத்தால் விழுந்தால் மடியில். பூமாலையில் ஓர் வேணிலா இன்று நான் தான் வேணென்றது. உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது.
தலைவர் பொங்கல் சமையல் அழகான பாடல் பாடிய தமிழ் தம்பி வடிவேலு அவர்களுக்கு அன்பளிப்பாக.
வாங்க வாங்க.
எனக்கு அன்பளிப்பு பெருமைப்படுத்திய ஐயா அருணாச்சலம் அவர்களுக்கு எனது சார்பாகவும் எனது கலை கொடுக்கும் சார்பாகவும் நன்றி நன்றி வந்த வணக்கம். மஞ்சம் மலர்களை சூடிய கோலம் மங்கள தீபத்தின் பொன்னொழி தாழும். மஞ்சம் மலர்களை சூடிய கோலம் மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரம். இளவை அழகில் இயற்கை வடிவம், இளவை அழகில் இயற்கை வடிவம், இரவை பகலாய் அறியும் பருவம், இரவை பகலாய் அறியும் பருவம். பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் வேணுன்றது. உங்கள் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
உடுக்கை இடுப்பு, உடலோ கருப்பு நிறம், படுக்கை விருப்படுத்து இவளை பாவாடையாய் சுற்றி முட்டி தொடுமுந்தல் மூட்டி சடைப்பிடித்து தட்டி பிரித்தெடுத்த தாளை நாறு போல் ஒட்டி உலர்ந்தவளே, உன்னுடைய பின்னழகு என்னை எங்கெங்கே எட்டி தள்ளுதடி.
ஆஹா, அடடடடட, ஆஹா, அடடடட, ஆத்தாடி, ஆஹா.
ஆமடி, இவளை மேலும் எப்படியெல்லாம் ஆகாய பந்தலில் வைத்து இவளை மனம் முடிக்கலாம் என்று.
அடுத்து.
ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா,
ஆகாய பந்தையிலே பொன்னூஞ்சலாடுதம்மா,
ஊர்கோலம் போவோமா உள்ளம் அங்கே ஓடுதம்மா.
உலோகம் போவோமா உள்ளம் வைக்கி போகிறம்மா.
ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா. பூச்சூடி புது பட்டு நான் சூடி மறுசங்கு கையேந்தி நாம் அங்கே போவோமா, அங்கே போவோமா. பூச்சூடி புது பட்டு நான் சூடி மனச்சங்கு கையேந்தி நாம் அங்கே போவோமா. மீனாவின் குங்குமத்தை, மீனாவின் குங்குமத்தை, அந்த மீனாவின் குங்குமத்தை நாட வேண்டும் அம்மா. மானோடு நீராட மஞ்சம் கொண்டு போவோமா.
ஆகாய பந்தையிலே பொன்னூஞ்சலாடுதம்மா,
ஊர்கோலம் போவோமா உள்ளம் அங்கே ஓடுதம்மா. ஆழ்வண்ணம் மலர்தட்டு பூங்கிண்ணம் மணப்பெண்ணின் தாய் தந்த சீராக காண்போமா.
மலர்பள்ளி தானே பூவண்ணம் கண்போமா.
ஆழ்வண்ணம் பலத்தட்டு பூங்கிண்ணம் மணப்பெண்ணின் தாய் தந்த சீராக காண்போமா. ஊரார்கள் சந்நிதியில்,
ஊரார்கள் சன்னதியில்,
இந்த ஊரார்கள் சந்நிதியில் ஒன்றாக வேண்டும் அம்மா. தாய் என்றும் சேய் என்றும் தந்தை என்றும் ஆகுமா.
ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா,
ஊர்கோலம் போவோமா உள்ளம் அங்கே ஓடுதம்மா.
போவோமா உள்ளம் அங்கே ஓடுதம்மா.
ஆ ஆ.